திருச்சிற்றம்பலம். 14வது அபிராமி அந்தாதி பாடல். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரம ஆனந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னலியே அப்படின்றது. முதல்ல சொல்ற வந்திப்பவர் உன்னை, யாரெல்லாம் உன்னை வணங்குகிறார்கள் அப்படின்னா வானவர் தானவர் ஆனவர்கள். வானவர்கள் அதான் தேவர்கள், வானுலகத்திலே இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள். தானவர் ஆனவர்கள், இந்த காசியவருக்கும் தனு என்கின்ற பெண்ணுக்கும் பிறந்தவங்க தான் அசுரர்கள். இந்த தனுவினுடைய மைந்தர்கள் தான் அசுரர்கள். அதை தான் சொல்ற தானவர் ஆனவர்கள், அந்த அரக்கர்கள். இவங்கெல்லாம் உன்னை வணங்குகிறார்கள் அப்படின்ற. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள், உன்னை தேவாதி தேவர்களும் அரக்கர்களும் வழிபடுகிறார்கள் அப்படின்ற. அடுத்து சொல்ற சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர். நல் திசைமுகர் அப்படின்னா திசைமுகர்னா பிரம்மன் அர்த்தம். பிரம்மனுக்கு திசைமுகன்னு பேரு. ஏன்னா நான்கு திசைகளிலும் முகம் வைத்திருக்கக்கூடியவர், அதனாலே பிரம்மனுக்கு திசைமுகன்னு பேரு. நல் திசைமுகர் நாரணர், நாராயணர். இவங்க உன்னை சிந்திக்கிறார்கள், உன்னை எப்பொழுதுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது. அடுத்து சொல்ற சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரம ஆனந்தர். பந்திப்பவர்னா கட்டி போட்டவர்னு அர்த்தம். சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரம ஆனந்தர், மனதிற்குள்ளே உன்னை கட்டி போட்டவர், அழியாத பரம ஆனந்தத்தை உடையவர் அவர்தான் சிவபெருமான். இந்த சிவபெருமான் உன்னை மனசுக்குள்ளே கட்டி போட்டு வச்சிருக்கிறாருமா, அப்படிப்பட்டவளாக நீ இருக்கிற. அம்பா தாயே, நீ எப்படிப்பட்டவளாக இருக்கிறார்? தேவாதி தேவர்கள் அரக்கர்கள் எல்லோரும் உன்னை வணங்குகிறார்கள். நாராயணரும் பிரம்மரும் உன்னை சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அழியாத பரம ஆனந்தமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அவர் மனசுல உன்னை கட்டி போட்டு வச்சிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசுக்குள்ள வச்சிருக்கிறார், அவருடைய மனசுக்குள்ள அவர் அம்பிகையை வச்சிருக்கிறார். அப்படி உயர்வாக இருக்கக்கூடியவள் அம்பிகை, அவ்வளவு சிறப்பாக இருக்கக்கூடியவள் அம்பிகை. அப்படிப்பட்டவளாக நீ இருந்தும் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னலியே.
உன்னை இந்த உலகத்துல உன்னை வந்து தரிசிக்கக்கூடியவர்களுக்கு, அம்பாளுடைய கோவிலுக்கு போய் அம்பாளுடைய திருமேனியை பார்த்து வழிபடுவோருக்கு, அம்பாளுடைய அந்த அலங்காரத்தை எல்லாம் பார்த்து தரிசிக்க கூடியவர்களுக்கு உன்னுடைய திருவருள் ரொம்ப எளிமையா கிடைச்சிருதேமா. ரொம்ப எளிமையாக சுலபமாக உன்னுடைய திருவருளை பெற்று விடுகிறார்களே. அப்போ அவருடைய கருணை எவ்வளவு உயர்ந்தது. எல்லோரும் உன்னை வணங்குகிறார்கள், எல்லோரும் உன்னை சிந்திக்கிறார்கள். சிவபெருமான் மனசுக்குள்ள நீ இருக்க, அப்படிப்பட்ட உயர்ந்தவள் நீ இருந்தும் பார், இந்த உலகத்துல பாரு, உன்னை வந்து வழிபடுவோருக்கு உன்னுடைய திருவருள் ரொம்ப எளிமையாக கிடைத்திருதே அம்மா. அப்போ அம்பாளுடைய திருவருள் அந்த கருணை எப்பேற்பட்டதாக இருக்கிறது. அதுதான் இந்த இடத்துல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.